யார் அந்த சார்? யார் அந்த சார்? அண்ணா பல்கலைக்கழக பாலியல் குற்றவாளியை டிசம்பர் 25ஆம் தேதி காவல்துறை கைது செஞ்சாங்க. இப்ப வரைக்குமே ஞானசேகரன்கிற இந்த நபர் மட்டும்தான் குற்றவாளியா அறியப்படுறாரு. காவல்துறையும் அதை தான் சொல்றாங்க. ஆனா சார் ஒருத்தர் இருப்பதாகவும் அவர் ஆசை கிணங்க நடந்து கொள்ளணும்னு மாணவியை குற்றவாளி ஞானசேகரன் மிரட்டியதா ஊடகங்கள்ல வந்த செய்திகளை பார்த்தோம். ஆனா இந்த அரசு இதை மறுக்கிறாங்க. அதாவது ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளி, வேற யாரும் இதுல சம்பந்தப்படல அப்படிங்கிறது தான் அரசு தரப்புல இருந்து சொல்லப்படுது.
எங்க திமுக எவனோ ஒரு பிரியாணிக்காரன் பண்ணான்னு சொல்லியிருக்காங்க. அவனுக்கு எங்களுக்கு சம்பந்தம் கிடையாது.
இதுக்கு பின்னால பல சந்தேகங்கள் இருக்கு. அதை மக்களாகிய உங்க முன்னிலையில எழுப்ப வேண்டிய கடமை இருக்கு. முதலாவது சந்தேகம், ஞானசேகரன் பயன்படுத்தின செல்போன்ல யாருக்கும் போன் செஞ்சு பேசல அப்படின்னு சொல்றாங்க. டிசம்பர் 24ஆம் தேதி ஞானசேகரனை காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு வந்து வெறும் விசாரணை மட்டும் செஞ்சு வெளியே விட்டுட்டு அடுத்த நாளான டிசம்பர் 25ஆம் தேதி தான் கைது செஞ்சிருக்காங்க. இந்த இடைப்பட்ட காலத்துல குற்றவாளி சுதாரிப்பு அடைஞ்சு ஆதாரங்கள் எல்லாத்தையும் அழிச்சிருக்கலாம். இந்த நிலையில குற்றவாளியை வெளியே விட்டது எதற்காக? இரண்டாவது சந்தேகம், பாதிக்கப்பட்ட மாணவி 23ஆம் தேதியே பல்கலைக்கழகத்துல போய் தனக்கு நேர்ந்த கொடுமையை முறையிட்டும் பல்கலைக்கழக சார்புல ஏன் உடனடியா நடவடிக்கை எடுக்கல? ஒரு நாள் கழிச்சு காவல்துறைக்கு தகவல் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு நாள் இடைவெளியில குற்ற சம்பவம் நடந்த இடத்துல இருந்த கைரேகை உள்ளிட்ட ஆதாரங்கள் பல அழிஞ்சிருக்கும். பல்கலைக்கழகம் தரப்புல இருந்து உடனடியா காவல்துறையை அணுகாம காலம் தாழ்த்தினது எதுக்காக? மூன்றாவது சந்தேகம், பாலியல் வன்கொடுமைகளால பாதிக்கப்பட்டவர்களோட தகவல்களை மிகவும் கவனமா கையாளணும், எக்காரணத்தை கொண்டும் வெளியிடக்கூடாது அப்படிங்கிறது தான் அடிப்படை நெறிமுறை. ஆனா இந்த வழக்குல அந்த நெறிமுறைகள் உடைக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய தகவல்கள் கசிஞ்சிருக்கு. இதன் மூலம் இந்த மாதிரி பாலியல் வன்முறைகளுக்கு பெண்கள் பாதிப்புக்குள்ளானா கூட அவங்க வெளியே சொல்லவே அச்சப்படக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி அவங்க புகார் கொடுக்க முன் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக திட்டமிட்டு செய்யப்பட்டதா? இப்படி பல சந்தேகங்கள் எழுந்திருக்கக்கூடிய நிலையில குற்றவாளி குறிப்பிட்ட அந்த சார் யாரு? அதிகார பலம் உடையவரா, இல்ல அரசியல் பின்புலம் உடையவரா, அல்லது அரசியல் பலம் கொண்ட நபரா?